மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் இன்று சென்னை வருகை தர இருக்கிறார். அப்பொழுது அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற அதிமுகவின் பொதுக்குழுவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இணைப்பு குறித்து இன்று நடக்கக்கூடிய அந்த சந்திப்பின் பொழுது பேச்சுவார்த்தை நடத்துவாரா அல்லது தொகுதி பங்கீடு, கூட்டணி விரிவாக்கம் உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்தும் அவர் ஆலோசிப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. முதன்முறையாக தமிழக பாஜகவின் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. இந்த சந்திப்பிற்கு பிறகுதான் அவர் என்ன பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இபிஎஸ்ஐ பொறுத்தவரை அதிமுக இணைப்பு குறித்து பேச வேண்டாம், தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி விரிவாக்கம் குறித்து பேசுங்கள் என்றும் ஏற்கனவே அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி, சசிகலா உள்ளிட்ட மூவரையும் எந்த காலத்திலும் அதிமுக என்ற கட்சியில் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய சூழலில் இன்று தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி விரிவாக்கம் மட்டுமே பேசப்படும் என்றும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஆனால் மத்திய பாஜக தலைமை அதிமுக ஒருங்கிணைப்பை பல்வேறு காலகட்டங்களிலும் தொடர்ந்து முன்னெடுத்து வந்த நிலையில் தற்பொழுது அதிமுக ஒருங்கிணைப்பை அவர்கள் முன்னெடுக்க மாட்டார்கள், அதற்கு பதிலாக மற்ற விஷயங்கள் குறித்து மட்டுமே பேசுவார்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இந்த சந்திப்பின் பொழுது நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் உடன் இருப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இபிஎஸ் உடன் பார்த்தோமேனால் வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட முக்கிய அதிமுக தலைவர்கள் உடன் இருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. தொகுதி பங்கீடு விரைவில் இறுதியாகுமா, அதிமுக ஒருங்கிணைப்பு சாத்தியமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.